சயின்ஸ்ல வந்து லேர்னிங் அவுட்புட் நல்லா இருக்கிறதுக்கு எப்பயுமே நம்ம வந்து மூணு விஷயங்களை வந்து நல்லா ஃபாலோ பண்ணுவோம். ஒன்று வந்து ஃபீல்டு ட்ரிப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல் ஒர்க்கு, மூணாவது கிளாஸ் ரூம் டீச்சிங். காலையில வந்து ஒரு வீடியோ வந்து போட்டுருவேன். இந்த டெண்டர் கோகனட்ல இருந்து எப்படி எத்தனால் ப்ரிப்பரேஷன்ஸ் நேச்சுரல் அந்த ஃபீல்ட்ல எப்படி நடக்குது அப்படிங்கிறது வந்து அந்த ஓவரலா வாய் வழியா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். அதுக்கு வந்து இந்த கிளாஸ் ரூம் டீச்சிங் வந்து இப்போ வந்து பார்க்க போறோம். என்னன்னா டென்த்ல இருக்க ஒரு பாடம் compounds, carbon and its compounds, கார்பனும் அவற்றின் சேர்மங்களும். இதுல எத்தனால் ப்ரிப்பரேஷன் எப்படி இண்டஸ்ட்ரியில எப்படி பண்றாங்க, பெரிய லார்ஜ் ஸ்கேல்ல எந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு விளக்கம் இருக்கு. அதுக்கு வந்து பேசிக்கா இருக்க ஒரு பிரின்சிபல் என்னன்னு கேட்டா இதுதான் கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட்டுங்கிறதே ஒரு குளுக்கோஸ் யூனிட், குளுக்கோஸ் பிரக்டோஸ் அந்த ஒற்றை சர்க்கரையா இருக்கலாம், மோனோசாக்கரைட், டைசாக்கரைட். இது வந்து எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு சமன்பாடு. C six H twelve O six இது வந்து எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னா C two H five O H plus C O two gas வந்து லிபரேட் ஆகுது. இதே ஃபார்முலா. இது வந்து குளுக்கோஸா இருக்கலாம், இல்ல பிரக்டோஸா இருக்கலாம். இது வந்து கார்போஹைட்ரேட் அதனால மென்ஷன் பண்ணி காமனா glucose or fructose just convert into the ethanol plus C O two gas in the presence of zymase enzyme. சைமேஸ்ங்கிறது is a type of enzyme. அது வந்து ஒரு பயோ கேட்டலிஸ்ட். கேட்டலிஸ்ட்னா என்ன செய்யும்னா வினை யூக்கி, ஒரு ரியாக்ஷன் வந்து நடக்கும். இந்த ரியாக்ஷன் வந்து நேச்சுரலாவே நடக்கும், ஸ்லோவா நடக்கும் இல்ல ஃபாஸ்டா நடக்கும். அந்த ரியாக்ஷனை ரேட் ஆஃப் the ரியாக்ஷனை சேஞ்ச் பண்றதே கேட்டலிஸ்டோட வேலை. இந்த சைமேஸ்ங்கிற என்சைம் வந்து இந்த ரியாக்ஷனை ஸ்பீடப் பண்ணி விடுது. அப்ப சீக்கிரமா நடக்குது இந்த ரியாக்ஷன் வந்து. ஸோ இந்த zymase enzyme is full and full responsible for this kind of reaction. So study of preparations of alcohol and its related things are collectively known as zymology. Zymona zymase enzyme, ology means study about. எதை பத்தியோ ஒண்ணு படிக்கிறோம் அப்படிங்கிறதே இந்த இது வந்து எப்படி இந்த குளுக்கோஸ் வந்து எத்தனாலா கன்வெர்ட் ஆகுது, எதோட பிரசன்ஸ்னால இது வந்து நடக்குது, எந்த ஆக்டிவிட்டி வந்து இதுக்கு வந்து காரணமா இருக்கு. புரியுதா? இவ்வளவுதான்.